காலை நேரம் ராட்சசன் தனது பழங்கால குடிசையில் அமர்ந்து ஒரு தீப்பந்தத்தை மூட்டி வைத்து குளிர் காய்ந்து கொண்டு இருந்தார். தனது மாட்டு வண்டியில் ஏறிக்கொண்டு தனது கிராமத்தை நோக்கி பயணம் செய்யத் தொடங்குகிறான். அப்போது ராட்சசன் சில காட்டுப் பகுதியில் ஒரு பழங்காலத்து அரச மரம் ஒன்றை காண்கிறான். அந்த அரச மரத்தின் கீழே இறங்கி கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டு அந்த இடத்தில் இறங்கினான். ஏதோ தன்னந்தனியாக பேசிக்கொண்டு புலம்பிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் அருகில் விசித்திரமான நரி ஒன்று அவன் அருகில் வருகிறது. உடனே சுதாரித்துக் கொண்டு அந்த நரியை பார்த்து அதிர்ந்து விடுகிறான். அப்போது அந்த நரி அவனிடம் ஏதோ ஒன்று கூற வருகிறது. அதை தெரிந்து கொண்ட ராட்சசன் உடனே அந்த நரியிடம் நீ யார் என்று கேட்கின்றான். அந்த நரி ஏதோ விசித்திரமான மொழியை பேசிக்கொண்டு அவன் அருகில் சென்று ஒரு மஞ்சள் நிற ஒளி யானை கொடுக்கிறது ராட்சசனின் கைகளில். உடனே ராட்சசன் அதிர்ச்சியுடன் அந்த பொருளை வாங்கி இது என்ன வித்தியாசமாக இருக்கிறது என்று அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்போது அந்த மஞ்சள் நிற ஒளியானது ஒரு குட்டி தேவதை தோற்றத்தில் மாறுகிறது. அதைக் கண்டு அதிர்ந்த ராட்சசன் அதோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றான். அப்போது அந்த நரி அந்த இடத்திலிருந்து சென்று விடுகிறது. உடனே ராட்சசன் அந்த விசித்திரமான அந்த தேவதையை அழைத்துக் கொண்டு தனது மாட்டு வண்டியில் அவன் மடியில் மேல் அமர்த்தி தனது குடிசைக்கு கொண்டு செல்கிறாள். இருவரும் குடிசைக்கு வந்து சேர்ந்ததும் ராட்சசன் தனது அறையில் அந்த குட்டி தேவதையுடன் பேசிக்கொண்டு இருக்கின்றான். அப்போது அந்த குட்டி தேவதை அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. அதை பார்த்த ராட்சசன் கொஞ்சம் புன்னகையுடன் இருந்தான். அப்போது அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. உடனே அவன் அந்த குட்டி தேவதையிடம் கேட்கின்றான், எனக்கு தங்கத்தால் செய்யப்பட்ட தங்க காசு மற்றும் வர்ணங்கள் கொண்ட ஆடை அனைத்தும் உனக்கு எனக்கு கொடுக்க முடியுமா என்று அந்த தேவதையிடம் கேட்கின்றான். உடனே அந்த குட்டி அதிசய தேவதை அவனது அறை முழுவதும் தங்க காசுகள் மற்றும் விலை மதிக்க முடியாத ஆடைகள் அவனது வீடு இயங்கும் ஒரு தங்க குகை போல் மாற்றிவிடுகிறது. இதைக் கண்டு அதிர்ந்த அவன் சந்தோஷத்தில் அதிர்ச்சியானான். ராட்சசன் தனது பழங்கால குடிசையை ஒரு பிரம்மாண்டமான அழகான தோற்றமான ஒரு வீட்டை அவனுக்கு அந்த இடத்தில் உருவாக்கித் தர முடியுமா என்றும் கேட்கின்றான். உடனே அந்த குட்டி தேவதை அதையும் அவனுக்கு செய்து கொடுக்கிறது. அவன் மிக்க மகிழ்ச்சியுடன் ஆனந்தத்துடன் இருக்கின்றான். அப்போது அவனுக்கு ஒரு யோசனை வருகிறது. தனக்கு கிடைத்த இந்த சொத்துக்கள், இந்த அவசியமான தேவதையை வைத்து தனது கிராமத்தையும் இவ்வாறு அவனுக்கு கிடைத்தது போல் மாற்றிக் கொடுக்க முடியும் என்று நினைக்கின்றான். உடனே அவன் அந்த குட்டி தேவதையையும் எடுத்துக்கொண்டு தனது மாட்டு வண்டியில் அவனது நகரத்திற்கு செல்கிறான். ராட்சசன் தனது மாட்டு வண்டியில் அந்த குட்டி தேவதையை அழைத்துக் கொண்டு கிராமத்தை நுழைய இருக்கும்போது தனது மாட்டு வண்டியையும் தங்கத்தால் செய்தது போல் மாற்றிவிடுகிறது. அப்போது ராட்சசன் தனது கிராமத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் போது அங்குள்ள மக்கள் அனைவரும் அவனைக் கண்டு அதிர்ச்சியுடன் அவன் பின்னால் ஓடுகிறார்கள். ராட்சசன் செல்லும் பாதையெல்லாம் தங்கத்தால் மாறுகிறது. பழங்கால குடிசை மக்களின் வீடுகள் கூட தங்கத்தால் வடிவமைக்கப்பட்டதாய் மாறுகிறது. இதைக் கண்டு அதிர்ந்த மக்கள் அனைவரும் ராட்சசனை கடவுளாக நினைத்தார்கள். ராட்சசன் தனது மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்தையும் செய்து கொடுத்தான். அப்போது அங்கிருக்கும் மக்கள் அனைவரும் ராட்சசனை தனது இளவரசனாக ஏற்றுக்கொண்டார்கள். தனக்கு கிடைத்த ஒரு வரம் அதை தனக்கு மட்டுமே சொந்தமாக்காமல் தனது மக்களையும் நினைத்து பெருந்தன்மையுடன் நினைத்தான் ராட்சசன்.